பள்ளி ஆண்டு விழாவிலேயே தளபதியின் பாடலை பாடி அசத்திய பள்ளி மாணவர்கள். தளபதி விஜய்க்கு சிறு குழந்தைகள் முதல் வயதானவர்கள் என பல தரப்பு மக்களும் ரசிகர்களாக இருக்கின்றனர். பிறந்த குழந்தைகள் கூட தலைவர் விஜயின் பாடலை கேட்டாலே உற்சாகத்தில் துள்ளி குதிக்கும். அந்த அளவிற்கு குழந்தைகளை கூட தலைவர் விஜய் அவர்கள் கவர்ந்து வைத்துள்ளார். அவரது கியூட்டான சிரிப்பு, அழகான முகம், அமைதியான குணம் அனைவரையுமே ஈர்க்கும். தலைவர் விஜயின் பல பாடல்கள் இளைஞர்களுக்கு ஊக்கமளிக்கும் வகையில் அமைந்திருக்கும். தற்போது ஒரு பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழாவில் தளபதி விஜயின் மோட்டிவேஷன் பாடலை பாடி அசத்தியுள்ளனர் மாணவர்கள். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டத்தில் அமைந்துள்ள கிறிஸ்துராஜா என்னும் பள்ளியில் ஆண்டு விழாவானது நேற்றைய தினம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த ஆண்டு விழாவில் பள்ளி மாணவர்கள் தளபதியின் அழகிய தமிழ் மகன் படத்தில் இடம்பெற்ற உன்னால் முடியும் தோழா என்ற மோட்டிவேஷன் பாடலை இசைக்கருவிகளை வாசித்து அழகாக பாடி அசத்தியிருந்தனர். மாணவர்களின் பாடலை கேட்ட அங்கிருந்தவர்கள் அனைவரும் கரங்களை தட்டி மாணவர்கள்.